நம்ம இந்த சீரீஸில் எட்டாம் பாவத்தின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக எட்டாம் அதிபதி எங்க பார்க்கிறாரோ அந்த பாவத்துக்கும் அதனுடைய கெடுதலான தன்மைகளை கொடுப்பார். இப்போ ஒருத்தங்களுக்கு எட்டாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறாரு அப்படின்னா அப்போ குழந்தைங்களுக்கு விபத்தை கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும், அல்லது அவங்களுக்கு ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். எட்டாம் அதிபதி இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்தா முழங்கால் வலி, முழங்கால் பிரச்சனை அல்லது முட்டி உடையிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் கொடுக்கும். அப்ப எட்டாம் அதிபதி எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தமான பிரச்சனைகளை அவங்க கண்டிப்பா சந்திப்பாங்க. எட்டாம் பாவத்துடைய தாக்கங்கள் அந்த பாவத்தின் வழியாக வேலை செய்யும். இந்த மாதிரி சூட்சும பலன்களை நம்ம அழகா எடுக்கலாம். இதுக்கு பரிகாரமா பாத்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது, அதே மாதிரி பாத்ரூமை வந்து உங்க வீட்டில் இருக்கிற பாத்ரூமை நீங்களே க்ளீன் பண்றது, இப்படி பண்ணும்போது அந்த பாவத்தின் வழியாக நடக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் கொஞ்சம் குறைவாக நடக்கும். இப்படி சூட்சும பலன்களையும் பரிகாரங்களையும் நம்முடைய வகுப்புல படிக்க போறோம். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஒன்னாம் தேதி நடக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.